பொழிச்சலூர் ஊராட்சி மூவர் நகர் மைதானம் மற்றும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அருகே குவிந்து கிடக்கும் குப்பைகளால் நோய் பரவும் அபாயம், விரைந்து அப்புறப்படுத்த வேண்டுமென தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கோரிக்கை. பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொழிச்சலூர் ஊராட்சி மூவர் நகர் மைதானம் மற்றும் பொழிச்சலூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அருகே பல இடங்களில் குப்பை மற்றும் கோழி இறைச்சியின் கழிவுகள் அதிக அளவு உள்ளது. இதிலிருந்து துர்நாற்றம் வீசுவதால் அப்பகுதி வழியாக மருத்துவமனைக்கு செல்லும் நோயாளிகள் பலர் மூக்கை பிடித்துக் கொண்டு சென்று வருகின்றனர். மேலும் பொழிச்சலூர் ஊராட்சி ஊழியர்கள் அங்கு உள்ள குப்பைகளை அகற்றாமல் அங்கு வைத்தே தீ வைப்பதால் அதிலிருந்து வரும் புகையால் மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகளுக்கு பலருக்கு மூச்சு திணறல் ஏற்படுவதோடு காற்று மாசடைந்து வருகின்றது. தற்போது மழைக்காலம் என்பதால் அந்த குப்பைகளில் இருந்து கொசுக்கள் உருவாகி நோய் பரவும் அபாயமும் உள்ளது. அதேபோல் மூவர் நகர் மைதானம் பகுதியில் அதிக அளவு குப்பை மற்றும் கழிவுநீர் உள்ளதால் நோய் தொற்று பரவும் அபாயமும் உள்ளது. மைதானத்தை சுத்தப்படுத்தி அங்குள்ள இளைஞர்களுக்கு விளையாட்டு மைதானம் உருவாக்கித் தர வேண்டும் எனவும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் கோரிக்கை வைக்கின்றனர். மேலும் இதுகுறித்து பல முறை புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தெரிவிக்கின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட பொழிச்சலூர் ஊராட்சி அதிகாரிகள் உடனடியாக அங்கு உள்ள குப்பைகளை அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வணக்கம், என் பேர் ஜான். நான் இங்கே பொழிச்சலூர் பகுதியில் வந்து சுமார் ஒரு 35 வருஷமாக நாங்கள் வசிச்சுட்டு வரோம். ஸோ நம்ம பூர்வீகமே இதுதான். நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிறோம். இது நம்ம இப்போ என்ன கான்செப்ட்டுக்காக பேச போகிறோம்னா, இது வந்து மூவார் நகர் பகுதி பிரதான சாலை. இதுதான் வந்து நம்ம பல்லாவரத்துலேருந்து வரக்கூடிய மெயின் சாலை. இதை நம்ம அப்படியே பொழிச்சலூர் பஸ் ஸ்டாண்டில் போய் கரெக்டாக நம்ம இது வந்து ஜாயிண்ட் ஆகும் இது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சாலை வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து குண்டும் குழியுமா இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு கன்சர்னு.
ரெண்டாவது, இந்த பொழிச்சலூர் பகுதியில் பார்த்திங்கன்னா இந்த மூவர் நகர் கிரவுண்டு வந்து முன்னாடி வந்து ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு விளையாட்டு திடலாக நாங்கள் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து இந்த கிரவுண்டு வந்து பராமரிப்பு இல்லாமல் குப்பைகள், பன்றிகள், மாடுகள், நாய்கள், அதே மாதிரி வந்து இந்த கோழி இறைச்சியோட கழிவுகள் எல்லாமே வந்து இங்கே போட்டுட்டு இப்போ இந்த கிரவுண்டை வந்து பெருசாக அசுத்தமாக ஆக்கிட்டாங்க. ஸோ இங்கே பாருங்கள், சுற்றி எவ்வளோ பப்ளிக் ரெசஸ் ஏரியா இருக்குது. இதை வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணவே இல்லை. இதை தொடர்ந்து நம்ம அக்டோபர் 2 வந்து கிராம சபா கூட்டத்தில் வந்து நம்ம வந்து ஊராட்சி மன்ற தலைவர் முன்னாடியும் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ முன்னாடியும் நம்ம வந்து மனு கொடுத்துருந்தோம். அவங்க வந்து பண்ணித்தரேன்னு சொன்னாங்க. பட் அதுக்கான எந்த ஸ்டெப்புமே எடுக்கலை. இது இல்லை, இதை தவிர்த்து நம்ம வந்து செப்பரேட்டாக தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட தலைவர் திரு we. Minnal Kumar அவர்கள் தலைமையில் வந்து 100க்கும் மேற்பட்டவர் போயிட்டு நம்ம வந்து பஞ்சாயத்து போர்ட்லேயும் வந்து ஊராட்சி மன்ற தலைவர் அவர் முன்னாடி வந்து மனு கொடுத்து நம்மளோட கோரிக்கையெல்லாம் சொன்னோம். அதுக்கப்புறம் அந்த கோரிக்கையை வந்து எதுவுமே நிறைவேற்றலை. நாளுக்கு நாள் வந்து இங்கே குப்பை அதிகமாகிட்டு தான் போதே தவிர எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் வந்து இங்கே இல்லை. இது இல்லாமல் இந்த சாலை வழியாக தான் போயிட்டு நம்ம வந்து பொழிச்சலூர் வந்து அரசு மருத்துவமனைக்கு நம்ம போகக்கூடிய பிரதான சாலை வந்து இந்த சாலை இங்கேயே இப்படி இருக்குது. அதே சேம் சுச்சுவேஷனில் தான் வந்து பிரதான சாலை அரசு மருத்துவமனைக்கு போகிற சாலையும் அதே மாதிரி தான் இருக்குது. இந்த மீடியா காணொலி மூலிமா எங்களோட கன்சர்ன் என்ன, இதை வந்து இமீடியட்டாக வந்து பொழிச்சலூர் ஊராட்சி மன்றம் மற்றும் வந்து அரசாங்கம் வந்து இதை முன்னாடி எடுத்து இந்த ஏரியாவை எங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்துட்டு இது வந்து ப்ராப்பராக விளையாட்டு திடலாக மாற்றி தருமாறு இந்த காணொலி மூலிமா நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
பொழிச்சலூர்லேருந்து ஒரு 30 வருஷமாக இங்கே தான் பிறந்து வளர்ந்து இருக்கிறோம். இதெல்லாம் விளையாட்டு கிரவுண்டாக இருந்தது. இது வந்து குப்பை கூடமாக கிரவுண்டாக இருக்குது. அசுத்தமாக சுத்தமான இந்த கிரவுண்டு இப்போ அசுத்தமாக இருக்குது. வாகனங்கள்லாம் போகும்போது பன்றி நாயெல்லாம் குறுக்க ஓடி சில பேருக்கு வந்து பாதிப்பு ஏற்படுது. இது நாங்கள் சொல்லியாயிடுச்சு பஞ்சாயத்து போர்டில். இது வந்து யாரும் வந்து சட்ட நடவடிக்கை எடுக்கலை. இது பண்ணி கொடுத்தா எங்களுக்கு நல்லாயிருக்கும்.
என் பேர் பார்த்திபன். என்னோடய பூர்வீகமே இந்த பொழிச்சலூர் தான். இந்த பொழிச்சலூரில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்குற பகுதி வந்து மூவநகர் பகுதி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டு மைதானமாக இந்த மூவநகர் கிரவுண்டை வந்து நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குப்பையும் கூடுமா இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாக்கடை மாதிரி ஆகிப்போச்சு. இந்த எருமை மாடு மேய் பாருங்கள், அந்த சாக்கடையில் மேயிற மாதிரியே இருக்குது. குப்பையும் ஆயிடுச்சு. இதில் வந்து சுற்று வட்டாரத்தில் இங்கே இவ்வளோ வீடுகள் இருக்குது. இதனால் கொசு, டெங்கு இது மாதிரி ஃபீவர் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை நாங்கள் பல முறை நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்குறோம். கிராம சபை கூட்டத்துலேயும் எம்எல்ஏ கிட்டே இந்த இடத்த சுத்தம் பண்ணி கொடுக்க சொல்லி நாங்கள் மனு கொடுத்துருந்தோம். அந்த மனுவும் எதுவும் நமக்கு சரிவர ரெஸ்பான்ஸ், எந்த விதமான கோரிக்கை நிறைவேற்றலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக மாவட்ட தலைவர் வந்து we. Minnalkumar அவர்களை கூப்பிட்டுக்கிட்டு வழக்கறிஞர் பகுதியோடு போய் நாங்கள் ஒரு மனு கொடுத்துருந்தோம். பொழிச்சலூர் ஊராட்சி மன்ற தலைவர் வனஜா தயாளன் அவர்களிடமிருந்து அவங்க பண்ணித்தரேன்னு சொன்னாங்க. அதுக்கான எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை. அந்த கிரவுண்டு இன்னும் குப்பையாகவே இருக்குது. விளையாட்டு மைதானம் அமைச்சு தரேன்னு சொன்னாங்க, அதுவும் சரியில்லை. இதே மாதிரி பொழிச்சலூரில் வந்து பார்த்திங்கன்னா சுகாதார நிலையம் இடத்த சுத்தம் பண்ணி கொடுக்க சொல்லி நாங்கள் மனு கொடுத்துருந்தோம். அதுவும் பராமரிப்பற்று இது கிடக்குது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நாய், பன்னி இதெல்லாம் போட்டு எரித்து குப்பை மேட்டை கொளுத்தி விட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த பகுதியும் கிடக்குது. இது ரெண்டுத்தையும் சுத்தம் பண்ணி எங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுக்கணுமா நாங்கள் கேட்டுக்கிறோம். என் பேர் பார்த்திபன்.